ஓம் நமோ நாராயணாய.
வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel Xp. நவக்கிரக கோயில்லாம் ஒரு ஒரு கோயிலாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் இந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆலங்குடியில் இருக்கிற குரு பகவான். இந்த குருவை பற்றின டீட்டெயில்ஸு தொடர்ந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். பிரகஸ்பதி அப்படிங்கிறவர் தேவர்களோட குருவாகவும் நவக்கிரகங்களில் ஒருவராகவும் இருந்தாருங்க. நான்கு வகையான வேதங்களையும் அறுபத்தி நாலு கலைகளையும் அறிஞ்சு திட்டையில் உள்ள வசிஷ்டேஸ்வர சுவாமி அவரை வணங்கி நவக்கிரக அந்தஸ்து பெற்றவர் தான் இந்த குரு பகவான். இதனாலேயே பிரகஸ்பதியோட கிரகமான வியாழன் கிரகம் ராஜ கிரகம் அப்படின்னு சொல்லி பெயர் வாங்கினது. குரு பகவான் வந்து ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு இடம் பெயர்றது தான் குரு பயிற்சின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவருக்கு வந்து அந்தணன், ஆசான், அரசன், அமைச்சன் அப்படின்னு பதினெட்டு வகையான பெயர்கள் அவருக்கு இருக்குங்க. மிக மிக புத்திசாலியான இந்த குரு பகவான் ஜோதிடத்தின்படி இவர் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி, மீன ராசி, இந்த ரெண்டு ராசிலையும் இவர் இருக்கார். இந்த குரு பகவானால தான் ஒளிமயமான ஞானிகளையும் பெரிய பெரிய மேதைகளையும் உருவாக்க முடியும். குரு பார்வை கோடி நன்மை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நவக்கிரகங்களில் ஐந்தாம் இடத்துல இருக்கிற இவர் ஒரு சுபக்கிரகங்க. இவரால் வந்து கெட்டது நடக்கிறதுக்கு மிக மிக வாய்ப்பு கம்மி. சுபக்கிரகம் இவர். இவருடைய பார்வை பட்ட இடம்லாம் விருத்தி ஆகும்னு சொல்லி சொல்கிறாங்க. சூரியன்லேருந்து தொலைதூர கிரகம் இந்த வியாழன் கிரகம். இவர் ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு இடம்பெயர்றதுக்கு ஒரு வருஷம் ஆகுங்க. பன்னெண்டு மாதம் ஆகும் இவர் ஒரு ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசி போகிறதுக்கு. திருமணம், வேலை வாய்ப்பு, உயர்கல்வி போன்றவைகள்லாம் வந்து தடையின்றி நடக்கணும்னா அதுக்கு குரு பார்வை இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும்னு சொல்லி ஜோதிடத்தில் ஜோதிடத்தில் சொல்கிறாங்க. ஆன்மீகத்தில் ரெண்டே ரெண்டு பார்வைக்கு தான் கோடி நன்மைன்னு சொல்லி குறிப்பிடுவாங்க. அதில் ஒன்று கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி குரு பார்வை கோடி நன்மை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்பேற்பட்ட அந்த குருவோட வாகனம் யானை. இவருடைய நிறம் வந்து மஞ்சள். இவரோட ரத்தனத்தில் இவரோட ரத்தனம் வந்து பார்த்திங்கன்னா புஷ்பராகம். சாதாரண மனிதர்கள்ட்ட இருக்கிற பக்தி, சிரத்தை, வழிபாடு, புனித யாத்திரை, புனித சிந்தனை, நல்லொழுக்கம் இவை எல்லாமே குரு பகவானால் வழிபடுறதால நம்ம கிடைக்கிற நன்மைகள். நம்மள பலருக்கும் தெரியாத விஷயம் குரு பகவான் வேற, தட்சிணாமூர்த்தி வேறங்கிறது. நவக்கிரகங்களில் வடக்கு நோக்கி அமர்ந்திருக்கிறது தான் குரு பகவான். அதே மாதிரி சிவன் கோயிலில் தெற்கு நோக்கி சின்முத்திரை காட்டி அமர்ந்திருப்பவர் தான் தட்சிணாமூர்த்தி. ரெண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். நம்முடைய ஜாதகத்தில் எந்த கிரகம் சரியில்லாத நிலையில் இருந்தாலும் குருவோ சுக்கிரனோ பலமாக இருந்தால் நம்முடைய ஜாதகம் நல்ல நிலையை பெறுங்கிறது ஜோதிடத்தில் சொல்கிறாங்க. வாழ்வுக்கு தேவையான பண வரவு, சந்ததி விருத்தி இதுக்கெல்லாம் காரணம் இந்த குரு பகவான் தான். இப்போ ஏற்பட்ட குரு பகவானுக்கு தமிழ்நாட்டில் பல கோயில்கள், சிறப்பான கோயில்கள்லாம் இருக்குது. அதில் ஒரு முக்கியமான கோவில் கும்பகோணத்துலேருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஆலங்குடியில் இருக்கிற குருஸ்தலம். அந்த கோயிலில் தான் அந்த குரு அப்படிங்கிற தட்சிணாமூர்த்தி இந்த கோயிலில் தான் அருள் பாலிக்கிறாரு. இந்த சிவன் கோயிலில் மூலவராக இருக்கிறவர் ஆபத் சகாயேஸ்வரர் அப்படின்னு சுயம்புவா உருவான சிவலிங்கம். அம்பிகை ஏலவார் குழலி, உற்சவர் பேர் தட்சிணாமூர்த்தி. நாகதோஷம் நீங்கிறதுக்கும் மனக்குழப்பம், பயம் அப்படிலாம் நீங்கிறதுக்கும் இந்த கோவிலில் வந்து நெய்விளக்கு ஏற்றி இந்த குரு பகவானை வழிபட்டோம்னா கண்டிப்பாக அதற்கு பலன் கிடைக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க.
இந்த கோயில் கும்பகோணத்துலேருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் மன்னார்குடி போகிற வழியில் அமைஞ்சிருக்கு. திருவாரூர்லேருந்தும் அந்த கோயிலுக்கு வரலாம். அதுமாதிரி கும்பகோணத்துலேருந்தும் வரலாம். கும்பகோணம் வரைக்கும் ட்ரெயினில் வந்துட்டு கும்பகோணத்துலேருந்து இந்த பஸ்ஸு நிறைய பஸ் இருக்குது இந்த ரூட்டுக்கு போகிறதுக்கு. அதனால் அந்த வழியாக வரலாம். இல்லை தனியாக வெஹிக்கிளில் போகிறது ஈஸி. ஆலங்குடிங்கிறது இவர் குடிக்கொண்டு இருக்கிற இடம். ஆலங்குடிங்கிறதுக்கு பெயர் காரணம் பார்த்தீங்கன்னா, தேவர்களும் அசுரர்களும் அமிர்தத்தை கடையும் போது வெளிவந்த ஆலகால விஷத்தை அருந்தன சிவலிங்கம் தான் இந்த இடத்துல சுயம்பா உருவானதுனால இந்த ஊருக்கு பேர் ஆலங்குடி அப்படின்னு வந்ததுன்னு சொல்கிறாங்க. மெயின் ரோட்லேருந்து கொஞ்ச தூரம் உள்ளே தள்ளி இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. ஐந்து நிலைகள் கொண்ட ராஜகோபுரம், அது மாதிரி இன்னொரு சின்ன கோபுரம், ரெண்டு கோபுரம் அந்த கோயிலில் அமைஞ்சிருக்கு. கோபுர வாசலுக்கு முன்னாடி பெரிய ஷெட்டு போட்டிருக்காங்க. அந்த ஷெட்டில் தான் நெய் விளக்கு விற்கிற விற்பனை ஸ்டாலு, அதுக்கப்புறம் நெய் விளக்கு ஏற்றுற இடம் எல்லாமே அந்த இடத்துல தான் அமைஞ்சிருக்கு. மாதா பிதா குரு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி இந்த கோயிலில் ஒரு அமைப்பு இருக்குது. ரொம்ப வித்தியாசமான ஒரு அமைப்பு அது. இந்த ராஜகோபுரத்தை தாண்டி உள்ளே போனோம்னா முதல் நம்ம முதல்ல நம்ம இந்த மாதா அப்படிங்கிற அம்பிகையை தான் முதல்ல நம்ம பார்க்கலாம். அவங்கள வணங்கின பிறகு அதுக்கு அடுத்தது பிதா அப்படிங்கிற ஆபத் சகாயேஸ்வரர் இருக்கார், அவரை வணங்கலாம். அதுக்கப்புறம் தான் கடைசியாக அந்த குரு பகவான் இருக்கார். குரு, மாதா பிதா குரு, அந்த வரிசையில் தான் இந்த கோயிலோட கடவுள்கள்லாம் அமைக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி சோழர்களால் கட்டப்பட்டது தாங்க அந்த கோவில். கோயிலோட டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிலேருந்து மத்தியானம் ஒரு மணி வரைக்கும், திரும்ப சாயங்காலம் நாலு மணிலேருந்து இரவு எட்டரை வரைக்கும் அந்த கோயில் திறந்திருக்கும். தமிழ்நாட்டிலேயே தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் தேரில் வீதி உலா வர்றது இந்த கோயிலில் மட்டும்தாங்க. வேறு எங்கேயுமே பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் உள்ள சிவன் இல்லைன்னா பெருமாள், இந்த மாதிரி முருகன், விநாயகர் எல்லாருமே வீதி உலா வருவாங்க. தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் ஊர்வலம் வர்றது, அதுவும் தேரில் வீதி உலா வர்றது இந்த ஆலங்குடியில் மட்டும்தான். அந்த அளவுக்கு இந்த ஊரில் தட்சிணாமூர்த்தி சுவாமிகளுக்கு விசேஷம். இந்த கோவிலில் இந்த குரு பகவானை வழிபடுறதுக்கு சிறந்த வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட வேண்டுதல்களை அவர்கிட்ட வணங்கி அவர்கிட்ட அர்ச்சனை பண்ணிவிட்டு வெளியில் வந்து இருபத்தி நாலு விளக்குகள், இருபத்தி நாலு நெய் விளக்குகள் ஏற்றி வச்சு அந்த குரு பகவானை இருபத்தி நாலு தடவை வலம் வந்தோம்னா கண்டிப்பாக நம்ம வேண்டுதலெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. குருவோட பார்வை நமக்கு கிடைச்சிதுன்னா நம்ம வாழ்க்கையில் எல்லா சுபிட்சமும் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் இந்த வேண்டுதலை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த கோயிலில் அன்னதானம் பண்ணுறதுக்கு நிறைய வழிகள் சொல்கிறாங்க. அது மாதிரி இந்த கோயிலில் விளக்கேற்றி வைக்கிறதும் அன்னதானம் பண்ணுறதும் இந்த குரு பகவானுக்கு மிகவும் பிடித்த செயல் அப்படிங்கிறதுனால இந்த கோயிலுக்கு போனோம்னா கண்டிப்பாக இந்த அன்னதானம் பண்ணுறதும் அதே மாதிரி விளக்கேற்றி வைக்கிறதும் தாராளமாக நம்ம செய்யலாம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த குரு பகவானை பார்க்கறதுக்கு நீ கும்பகோணத்துலேருந்து டேரெக்டாக போய் பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா நவக்கிரக கோயில் சுற்றுலான்னு சொல்லி நிறையா அழைச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. அதில் ரொம்ப முக்கியமாக இருக்கிறது கும்பகோணத்துலேருந்து சிஆர்சி மூலமாக ஒரு நாள் நவக்கிரக சுற்றுலா அப்படின்னு பஸ்ஸில் அழைச்சிட்டு போகிறது இப்போ ரொம்ப பிரபலமாக இருக்குது. ஏசி பஸ்ஸு, நான் ஏசி பஸ்ஸுன்னு ரெண்டு பஸ்ஸில் அழைச்சிட்டு போகிறாங்க. காலையில் கும்பகோணத்தில் அஞ்சு மணிக்கு கிளம்பி இரவு எட்டு மணிக்கு எல்லா நவக்கிரக கோயிலையும் முடிச்சுட்டு திரும்ப கும்பகோணத்தில் வந்து ட்ராப் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணி இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு நாளைக்கு ரெண்டு பஸ்ஸு போயிட்டுருக்கு. அதில் புக் பண்ணிட்டோம்னா காலையில் எட்டு மணிக்கெலாம் நம்ம இந்த ஆலங்குடி குரு கோயிலுக்கு வர்ற மாதிரி தான் அவங்க பிளான் இருக்கும். அதில் வந்தோம்னா எல்லா கோயிலையும் நம்ம ஈஸியாக நவக்கிரக கோயிலை விஐபி தர்ஷனில் பார்க்கலாம். உங்களுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா அதை யூஸ் பண்ணிவிட்டு எல்லா நவக்கிரக கோயிலையும் பாருங்கள். இல்லை குரு பகவானை மட்டும் தனியாக பார்க்கணுன்னா நீங்கள் கும்பகோணத்தில் வந்து இறங்கிட்டு அங்கேருந்து நிறைய பஸ் இருக்குது, அதில் வரலாம். இல்லை ஓன் பைக்கிலையும் நீங்கள் வரலாம். மறுபடியும் இந்த மாதிரி இன்னொரு நவக்கிரக கோயில் அப்டேட்டோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.